ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பிரச்சாரத்துக்கு வந்தவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செல்லப்பாண்டி வந்து ஒருத்தவங்க கிட்ட காசு வாங்கியிருப்பாங்க, வேலை வாங்கி தரேன், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு. அந்த ஆளுங்க வந்து செல்லப்பாண்டி கிட்ட வந்து கேட்குறாங்க. செல்லப்பாண்டி வந்து சேது கிட்ட பேசுறாரு. எனக்காக ஒரு வேலை முடிச்சு கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை மாமா, என்னால் பண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பவானி ரோட்ல வந்துட்டு இருக்காங்க. அப்ப செயினை வந்து திருடுறதுக்காக பவானியை வந்து தள்ளி விட்டுறாங்க. பிரசவ வழியில பவானி வந்து துடிக்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து கருப்பும் சேதுவும் வராங்க. சேது வந்து பவானியை பார்த்தும் தூக்காம இருக்காரு. கருப்பு வந்து சொல்றாரு, உங்க அப்பா சொன்ன வார்த்தை வந்து உன்னை தடுக்குதா, உன் அக்கா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பவானி வந்து வழியில சேது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. சேது வந்து அக்கான்னு சொல்லிட்டு பவானியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வராரு. உனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா, கண்ணை முழிச்சிட்டே இரு அப்படின்னு சொல்றாங்க. நீ என்னை வாய் நிறைய அக்கான்னு கூப்பிட்டதே எனக்கு சந்தோஷம், இப்போ கூட செத்தா நான் நிம்மதியா சாவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து சேது அட்மிட் பண்றாரு. கருப்பு வந்து சொல்றாரு, தமிழுக்கு கால் பண்ணி அவங்க புருஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. சேது வந்து வெயிட் பண்றாரு. Thank you.